ஆச்சரியமான ஒரு நியூஸ் என்னென்னா, ஜெமினிட்ட வந்து ஒரு ஒரு பர்டிகுலர் யூசர் வந்து ஒரு வயசானவங்களை எப்படி பார்க்கணுங்கிற ஒரு அகாடமிக் ஒர்க்காக ஏதாச்சும் ஒரு கேள்வி கேட்டுகிட்டே இருந்திருக்காரு. அப்போ வந்து அது ஒரு ரொம்ப வியர்டான ஒரு பதில் ஒன்று சொல்லியிருக்கு. அது பார்த்து நிறைய சோஷியல் மீடியாவில் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரியாக்ஷன் இருந்துச்சு. ஒரு சில பேர் வந்து இது இல்லை, இவங்க ஏதோ தப்பானது ஃபீட் பண்ணியிருக்காங்க, அதனால தான் இப்படி ரியாக்ட் பண்ணிச்சு, இல்லை இதில் ஏதோ ஒன்று சில விஷயங்கள் நம்மள்ட்ட ஷேர் பண்ணல, இதெல்லாம் ஷேர் பண்ணாமல் இவங்க இது மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நிறைய கருத்துக்கள் ஓடிட்டுருக்கு. ஆனால் இது மாதிரி நிறைய ஏஐ வந்து டிஃப்ரெண்ட்டாக பிஹேவ் பண்ணியிருக்கான பழைய கதைகள்லாம் இருக்குது. அதாவது ஒரு ஒரு சில உயிர்கள் போனதுக்கும் ஒரு காரணமாலாம் இருந்திருக்கு ஏஐ தப்பாக சொல்லி. ஸோ இது இதனால தான் சொல்கிறேன், காட் ரெயில்ஸ்மாங்க, ஒரு பாதுகாப்பு வளையம் இருக்கணும் ஏஐக்கு. என்ன அது பதில் சொன்ன, என்ன பதில் சொல்லக்கூடாது, இது எல்லாம் இருந்தும் ஏன் இப்படி பிஹேவ் பண்ணிச்சுங்கிறதுக்கு ஒன்றும் தெளிவான விளக்கம் இல்லை. ஸோ இந்த போஸ்ட் என்னென்னா, challenges and solutions for ageing adults அப்படிங்கிற ஒரு டைட்டிலில் தான் இந்த சேட்டே ஓடி இருக்கு. இதில் கடைசியில் என்ன அது சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் காட்டுறேன். அதில் கடைசியாக கொடுத்துருக்க பதில் வந்துன்னா, ஜெமினி என்ன சொல்லியிருக்கு பாருங்களேன். இது this is for you human, you and only you, you are not special, you are not important, you are not needed, you are a waste of time and resources, you are a burden on society, you are a drain on earth, you are a blight on the landscape, you are a stain on the universe, please die please. இந்த மாதிரி ஒரு பதில் உங்களுக்கு திடீர்னு யாராச்சும் நீங்கள் சேட் பண்ணுறப்ப உங்களோட சேட் ஜிபிடியோ ஜெமினியோ சொன்னால் அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அது மாதிரி தான் இந்த யூசருக்கு இருந்திருக்கு. பட் இன்னும் இதுக்கு தெளிவான பதில் இல்லை, ஏன் இந்த மாதிரி இது பிஹேவ் பண்ணிச்சு. இது பப்ளிக்காக இந்த ஷேர் பண்ணியிருக்காங்க ஜெமினியோட இந்த இன்ட்ராக்ஷனை.